வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவத்தில் எப்படி இந்த முத்திரைகள் வந்து வேலை செய்யுதுங்கிறத உங்களுக்கு நாங்கள் சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம 2 நிமிஷத்தில் வந்து நம்ம எடுக்கும்போது 2 முத்திரைகள் பற்றி சொல்றதுக்கு சரியாக போயிடுது. அதனால் அந்த விளக்கு தெரிஞ்சுக்கங்க. நம்மளுடைய பஞ்சபூத ஆற்றல்களை நம் விரல் நுனியிலிருந்து ஆரம்பிக்கிறதா நம்ம முனிவர்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கிறாங்க, முன்னோர்கள் முனிவர்கள் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆதார சக்கரங்களும் நம்ம விரலில் வந்து ஆரம்பிக்கிறதா கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த முத்திரை மருத்துவங்கிறது வந்து வேலை செய்யுது. சரிங்களா? அதில் உங்களுக்கு இது நெருப்பு தத்துவத்தை, நெருப்பு பூத தத்துவத்தையும், இது காற்று பூத தத்துவத்தையும், இது ஆகாய பூத தத்துவத்தையும், இது நிலபூத தத்துவத்தையும், இது நீர் பூத தத்துவத்தையும் கொண்டது. இப்படி பஞ்சபூதங்களை விரல்கள் நுனியில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இது மூலாதாரம், இது சுவாதிஷ்டானம், அதுக்கப்புறமா உங்களுக்கு கட்டை விரல் வந்து மணிப்பூரகம், இது வந்து பார்த்தீங்கன்னா அநாகத சக்கரம், அப்புறம் இது vishuddhi chakra இப்படின்னு சொல்லி 5 விரலிலும் 5 சக்கரங்களை பிரிச்சு வச்சுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த உடம்புக்கு கீழே இருக்கக்கூடிய சக்தி நிலைப்பாடு, இந்த சக்தி நிலைப்பாட்டுக்கு தான் நம்மளுக்கு வந்து முத்திரைகள்லாம் பிடிக்கிறோம். இந்த தலைக்கு மேலே இருக்கிற சிவநிலைப்பாடு, இந்த சிவநிலைப்பாட்டுக்கு நம்ம சக்தியை வந்து ஆதாரமாக வச்சுதான் சிவநிலைக்கு வந்து கொண்டு போகிறோம். அதனாலதான் நம்மளுடைய கண்களுடைய கழுத்துடைய பின்பகுதியிலிருந்து மூளைத்தண்டுடைய இணைக்கக்கூடிய பகுதி போன உடனேயும் மேலே வந்து எந்த எலும்பு பகுதி இல்லாமல் அந்த மண்டையோட்டு பகுதி மட்டும் இருந்துட்டு அப்படியே உள்ளுக்குள்ள மூளைக்குள்ள சக்தி வந்து போகும். சரிங்களா? ஸோ புதுத்தலிருந்து இங்கேருந்து புண்ணிய சக்தி வந்து கிளம்பி போகும். அந்த புண்ணிய சக்தி கிளம்பி போகக்கூடிய விஷயத்த சக்தி தான் ஃபர்ஸ்ட் செய்யும். அதனால சக்தி இல்லையேன்னு சிவநிலை தத்துவமும் இதுக்குள்ள வந்து நடக்கும். இப்படி இறைத்தன்மையை நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயத்த முன்னோர்கள் கண்டுபிடிச்சு அதன் மூலமாக இறைவனிடம் பேசுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் தான் அந்த முத்திரை மருத்துவம் அப்படிங்கிறது. அப்போ கைகளில் பிடித்து செய்யக்கூடிய ஒரு நிலைதான் உங்களுக்கு இந்த முத்திரை தியானம்னே சொல்லலாம், ஒரு யோக நிலைன்னு சொல்லலாம், யோக முத்திரைன்னு சொல்லலாம். ஏன்னா யோகம்னா ஒன்று ஒன்று இணையக்கூடிய, இரண்டு சேர்ந்தா அது பேர் யோகம்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ நாம் என்ன பண்றோம், இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த கட்டை விரலையும் பிடிக்கும் போது காற்று பூதமும் நெருப்பு பூதமும் சேரும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா சக்கரங்களை பார்க்குறப்போ இது வந்து உங்களுக்கு அனகதா சக்கரம், இது வந்து மணிப்புர சக்கரம். அப்ப அனகதா சக்கரம் மணிப்புர சக்கரம் சேரும். அப்படி சேரும்போது நம்ம உடல்ல வந்து அபரிதமான ஆற்றல் வந்து உருவாகும். அதனாலதான் இந்த முத்திரை என்ன பண்ணுவாங்க, அதிகமாக நமக்கு ஞானத்துக்கான வேலையை செய்வாங்க. ஏன்னா அனகதா சக்கரம் அப்படிங்கிறது நடுமையான சக்கரமா இருக்கும். இது வந்து மேல் இருக்கக்கூடிய 3 சக்கரமும் கீழே இருக்கிற சக்கரத்தையும் இணைக்கக்கூடிய வேலையை செய்யும். அப்போ இந்த காற்றும் நெருப்பும் சேரும்போது அங்கு அந்த ஒளிரக்கூடிய அந்த ஜோதி, அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து பிரகாசமாக உடம்பெங்கும் பயணிச்சு சக்தியை கொடுக்கப்படும். இன்னொரு பக்கம் இந்த காற்றும் நெருப்பும் ஆக்சிஜன் லெவல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தீபம் வந்து எரியும். நீங்க ஒரு விளக்கை வச்சு வச்சு ஒரு மூடி வச்சிட்டீங்கன்னா அதுக்குள்ள எவ்வளவு நேரத்துக்கு காற்று இருக்குதோ அவ்வளவு நேரத்துக்கு அந்த விளக்கு எரியும். அதுக்கப்புறம் வந்து அணைஞ்சு போயிடும். அப்போ அணையா விளக்காக எரியறதுக்கான வேலையை என்ன பண்ணுது, இது செய்யுது. சரிங்களா? இப்படி இந்த முத்திரைகளை வந்து நம்ம உடம்புக்குள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கு. இது உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான். அப்போ தினந்தோறும் இந்த முத்திரையை பிடிக்க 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 உங்களுக்குள்ள வந்து சக்தி நிலைப்பாடு கண்டிப்பாக கூடி நீங்க ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வாய்ப்பு நிச்சயமா கிடைக்கும். அதனால நம்பிக்கையோடு எல்லாரும் செய்யுங்க.
முழுமையான விளக்கத்தை என்னைக்காவது ஒரு நாளைக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நாம் நிதானமாக இதை பயன்படுத்திக்குவோம். அது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு தினந்தோறும் கொடுக்கக்கூடிய முத்திரைகளை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம். எல்லோரும் இந்த முத்திரை வைத்தியத்தை, அதாவது முத்திரை மருத்துவத்தை பின்பற்றி நீங்கள் நலமடைந்து இந்த உலகம் நலமடைவதற்கு இறைவன் அருள் புரியட்டும் கேட்டுக்கிட்டு வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.